வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி எஸ்டேட்டில் மழையும் இல்லை வெயிலும் இல்லை, சாதாரணமாக இருந்தது. ஆனால் மழை வர மாதிரி இருந்தது. காலையிலே பார்த்திங்கன்னா முட்டை கலெக்ட் பண்ண போயிட்டேன். தமிழ் ஓடி வந்து சொன்னார், ஒரு இடத்துல பாருங்கம்மா முட்டை ஒரு அஞ்சாறு முட்டையை ஒரு கோழி ஒளிச்சு வச்சுருக்குது தென்னை மரத்துக்கு அந்த பக்கம். நாங்கள் அங்கே போகவே மாட்டோம், அந்த பக்கத்தில் போய் ஒளிச்சு போட்டு வச்சுருக்குது. எத்தனை நாளாக ஒளிச்சு வச்சிச்சின்னு தெரில.
எங்க
அதனால் நான் அங்கே போய் எடுக்கலை, நீங்களே எடுத்துருங்க தமிழ்னு சொல்லிட்டேன்.
சாரா கசிச்சு
ஏன்னா அங்கே பள்ளம், அந்த குள்ள கோழி அங்கே போய் ஒளிச்சு வச்சுருக்குது முட்டையை. எனக்கு வேறு பயமாக இருக்கும், அந்த பக்கம் ஏதாவது பாம்பு ஏதாவது வரமான்ட்டு. நீங்களே எடுத்துருங்க தமிழ், நான் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ அவரே எடுத்து கொடுத்தாரு. ஆனால் இது குள்ள கோழி முட்டை இது. அது அந்த பக்கம் போகிறத ஆண்டி பார்த்தேன்னு சொன்னாங்க.
தமிழ் ஏமா கொண்டு போய் எங்கேயா தனியா போட்டு வச்சிருப்பாங்க. புள்ள கோழி முட்டை.
டெய்லி அங்கே போய் முட்டை போட்டு ஒளிச்சு வச்சுருக்குது.
புள்ள கோழி முட்டை.
அதை நாங்கள் எடுத்துட்டோம்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோழி கூடாப்புக்குள்ளே நாங்கள் வந்து பேரல் வச்சுருக்குறோம். அதில் போய் முட்டை போடும். அதில் முட்டை இருக்குதான்னு போய் பார்த்து இன்றைக்கி எத்தனை முட்டை வந்திருக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்த்துப்போம்.
இது வந்து காலையிலே கதவு திறந்து விட்டுருவோம்ல, அதனால கோழியெல்லாம் வெளியே சுற்றிட்டுருக்கோம். இங்கே என்ன பண்ணுது, உள்ளே இருக்கிற நேரத்தில் இதுக்குள்ளே போய் உக்காந்து முட்டை போட்டு வச்சிரும். இதுக்குள்ளே இப்போ மூணு முட்டை இருக்குது. அதையும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா வாத்து ஒரு முட்டை போட்டுருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், மொத்தம் பதினோரு முட்டை இன்றைக்கி கிடச்சிது. அதுக்கப்புறம் ஆட்டுப்பட்டிக்கு போனோம். மேலே பார்த்திங்கன்னா ஆட்டுப்பட்டி இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து நமக்கு கீரை இருக்குது, தக்காளி இருக்குது, பப்பாயா கன்று இருக்குது.
கீரையே போட்டோமா? ம்.
அதுக்கப்புறம் வந்து டபுள் பீன்ஸ் கொடி போட்டிருக்குறாங்க. இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் இங்கே இருக்குது. அதனால் அந்த குட்டி தக்காளி இங்கேயும் நல்லா வளர்ந்துருக்குது. அதை எடுக்க வந்தேன் நான் இங்கே.
இதுல போட முடியாது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பட்டியில் ஒரு செம்மறி ஆட்டு குட்டி ஒன்று போட்டிருக்குது. அது தனி குட்டி, நல்லா குண்டாக இருக்குது, பால் குடிச்சிட்டு. அதை போகும்போது பார்த்துட்டு போகலான்ட்டு இங்கே இருக்கிற தக்காளியெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இப்போ மழை பெஞ்சதுனால அந்த பள்ளத்துக்கிட்டலாம் நான் போக முடியாது, ஏன்னா அங்கே வந்து அட்டை இருக்கும். அதனால் தமிழ் எடுத்து கொடுத்துட்டாரு அங்கே இருக்கிற தக்காளியெல்லாம். நான் சில இடத்துக்கெல்லாம் உஷாராக போக மாட்டேன், புல் அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் அட்டை இருக்கும். அதனால் வெறும் தரையாக இருக்கிற இடத்துக்கு தான் நான் போவேன்.
பேபி தொட்டு பாக்குறதுக்கு தப்பாம நல்லா குண்டா இருக்குது. ம்.
ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்துட்டாருன்னு அம்மா ஆடு ஒரே சத்தம் போடுது உள்ளேருந்து. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இந்த அனிமல்ஸ்லாம் கொஞ்சிறதுனா ரொம்ப பிடிக்கும்.
குதிக்குது.
பாருங்கள் எப்படி பிடிச்சி அதை கொஞ்சிட்ருக்கிறாரு. இதுதான் அந்த ஆட்டுக்குட்டி.
இலை சாப்பிடுமா தமிழ்?
மற்ற ஆடெல்லாம் அதை முட்டை பார்க்குது, இது அம்மான்னு நினச்சிட்டு அதுங்க கிட்ட போகுது. நல்ல வேளை தூக்கிட்டார் அதை. அம்மா ஆடு வந்து தனியாக இருக்குது அந்த ரூமில். இந்த குட்டியும் அம்மாவையும் பிரித்து போட்டிருக்குறோம். மற்ற கெடாலாம் முட்டும் அது, அதனால தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சப்பழம் எல்லோ சப்போட்டா அது எல்லாம் மழை பெஞ்சதில் கீழே விழுந்து வெடித்து கிடக்குது. அவ்வளோ நல்ல பழம் அது. எக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவேன்ல, அதுதான். நல்ல சத்து இருக்குது இதில், முட்டையை சாப்பிட்ற மாதிரியே. அது பார்த்திங்கன்னா பழம் வந்து மாவு மாதிரியே இருக்கும் அப்படி தொட்டு பார்த்தா. அது வந்து இந்த மஞ்சக்கரு எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரு நாலஞ்சு பழம் கீழே விழுந்து வெடித்து கிடந்துச்சு. இதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்ம கோழிகளுக்கு தான் நம்ம போட போகிறோம். வேஸ்ட்டே ஆகாது. ராக்ஸி பார்த்திங்கன்னா இங்கேருந்து போய் அந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டில் ரெண்டு மூணு நாய் இருக்குது. அதுங்க கிட்ட எப்போ பார்த்தாலும் சண்டை தான் ஓடுது பார்த்திங்களா. அதுங்களுக்கும் இதுக்கும் பிரச்சனை தான். அப்படியே இன்றைக்கி சமையலுக்கு கீரை வேணும்ல, அதனால் அகத்தி கீரையே எடுக்கிறேன். இது வந்து இன்றைக்கி பருப்பு போட்டு செய்கிறேன்னு சொன்னாங்க ஆண்டி, அதனால் எடுத்துகிட்டு இருக்கிறேன் நான். இன்றைக்கி நான்வெஜ் எதுவும் செய்யலை. சில பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க அகத்திக்கீரை செய்யும் போது நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது சிஸ்டர்னு. இன்றைக்கி ஃபுல்லாக வெஜிடேரியன் தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துட்டேன். அங்கங்கே கேப்பில் பைனாப்பிள் நட்டு வச்சுருப்போம். இது வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அது வெட்டி நட்டது தான், நல்லா வளரும்.
இன்னைக்கு அகத்திக்கீரை எடுத்துருக்குறோம் தோட்டத்துலேருந்து. அதை வச்சு இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க அத்தை?
இந்தம்மா அகத்திக்கீரை போன முறை பொ- பொரியல் செஞ்சோம். இப்போ இன்னைக்கு வந்து பருப்பு போட்டு வைப்போம்.
ம். ஆ.
அகத்திக்கீரையும் பருப்பும் போட்டு வைப்போம்.
ம்.
ஆஹ் எந்த பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். துவரம் பருப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா சிறு பருப்பு போட்டுக்கலாம். ஆஹ் இங்கே வந்து ஃபேமஸ் பருப்பு இருக்குதுல்ல, உனக்கு தெரியுமே, அதுவும் போட்டுக்கலாம்.
ம்.
மை மைசூர் பருப்பும் போட்டுக்கலாம்.
மைசூர் பருப்பு. பால் கறி எப்படி செய்யறது இதுல?
இதில் வந்து பார்க்கற இப்போ நம்ம இதை நல்லா அழகாக கொஞ்சமாக வெட்டிட்டு ஆஹ் ஒரு தண்ணி பாலில் இந்த கீரை, வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு வெந்தயம் த- எல்லாம் போட்டு வேக விட்டுட்டு அப்படியே அது ந- வெந்த உடனே அதோட கூட கொஞ்சோண்டு தலைப்பால் ஊற்றி அப்படியே எடுத்துட்டோம்னா சிம்பிள், ஆனால் நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். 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 நல்லா இருக்கும். இந்த அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஆ இது அல்சருக்கு மாத்திரம் இல்லைம்மா, உடம்பு சூட்டை தணிக்கும்.
தணிக்கும். கண்ணு கண்ணுக்கு குளிர்ச்சி அது.
வாயில அஹ், வாயில புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ம் மவுத் அல்சர் இருந்தா
பச்சையாக அந்த இலையை சாப்பிடணும்.
இந்த பச்சை இலையை அரைச்சி சேத்து புண்ணு இருக்கிற இடத்துல சாறை தடவுனா சரியாயிடும்.
அந்த புண்ணு, சேத்து புண்ணு.
ம், புண்ணு சரியாயிடும்.
ம் எவ்வளோ நல்ல மருத்துவ குணம்.
ஆனா நல்லா நிறைய விஷயம் இருக்குது இதுல.
இந்தியாவில் ரொம்ப மாடுகளுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா மாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி பாலெல்லாம் நல்லா சுரக்கும்.
மாடுக்கு தருவாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த மாட்டுக்கு கொடுக்குறது என்ன காரணம்னா, அந்த குட்டி போ கண்ணு போட்ட உடனே அந்த பால் சுரக்கிறதுக்காக வேண்டி இந்த அகத்திக்கீரையும் கொடுப்பாங்க. மருத்துவ குணம் இருக்குல்ல, அந்த குட்டி போட்டோன்னே வயிற்றுல புண்ணு கிண்ணு இது இருக்கக்கூடாதுன்னு.
ம் ம் ஆ இது வந்து நம்ம எப்படி இந்தியால முருங்கை மரம் வைக்கிற மாதிரி இங்க ஸ்ரீலங்கால நிறைய பேர் வீட்டுல அகத்தி.
அதனால அகத்தி மரம் அகத்தி மரம் இருக்கும். இதுல வந்து வெள்ளை பூ பூக்கிறதும் இருக்குது அகத்தி, சிவப்பு பூ பூவும் வரும் அகத்தியில.
ஆ அந்த பூ சமைப்பாங்களே.
ஆமா, அடுத்தது பூவும் இதே மாதிரி தான் செய்யறது. அது வந்து குழம்பு வைக்கிறது இல்லை, சொதி வைக்கிறது இல்லை.
ம்
அது வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு, ஆமாம், வெங்காயம் தாளிதம் போட்டு இந்த பூவையும் போட்டு கொஞ்சோண்டு பால் விடுவாங்க.
பொரிச்சிருவாங்க எண்ணெயில.
பால் இல்லாட்டினா கூட மாசி மாசி போட்டு பொரியல் மாதிரி செய்வாங்க. சில பேர் என்னவாங்க, அதையும் பால் கறி வைப்பாங்க, பால் குழம்பு.
ம்
அது ரெண்டு விதம் இருக்குது. நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
இப்போ நம்ம மிளகா தோட்டத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம்.
இது வந்து மெங்கா ஷாப். நாங்கள் அடிக்கிற வந்து போஞ்சு கரைகளுக்குள்ள கரை இலையுள்ள கரையை வெட்டுறதுக்கு, மஞ்சள் கரையை வெட்டுறதுக்கு.
மஞ்சக்கரை வெட்டுறதுக்கு. ம் சரி.
ஆ இது போட்டுக்க முப்பது கிராம்.
முப்பது கிராம். இப்போ எவ்வளோ தண்ணிக்கு?
ஆ பதினாலு முக்கால் பதினாலு லிட்டர்லேருந்து முக்கால்வாசி தண்ணிக்கு முப்பது கிராம் போட்டுக்கணும்.
ஆ போட்டுங்க. சரி சரி. கையில் காக்கணும் ஒரு ஆபத்து எதுவும் இல்லையா?
ஒரு ஒரு வாட்டியும் க்ளவுஸ் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறோம். க்ளவுஸும் வாங்கி கொடுத்துருக்குறோம், போட்டுக்கிறதே இல்லை, கையில் தான் மிக்ஸ் பண்ணுறது.
அஞ்சு நாளைக்கு ஒருக்கா.
மிளகா தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரச்சனை.
பதினாலு லிட்டர்.
போட்டதுலேருந்து இலை சுருட்டு வரும், வேர் கரையான் வரும், அதுக்கப்புறம் புழு காயை கடிச்சிரும், மண்லேருந்து ஒரு புழு வரும், இந்த மாதிரி காம்பு அழுகிரும், நிறைய பிரச்சனை. அதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்து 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 ட்ரீட்மெண்ட் கொடுத்து எவ்வளோ செலவாகுது மிளகா தோட்டத்துக்கு. இப்போது மருந்து ரெடி ஆயிடுச்சு, மருந்தடிக்க கிளம்பிட்டார் தோட்டத்துக்கு. இப்போது
கொடி இருக்கு, கொடி இருக்கு தான் பிடிக்கிறேன். ஃபுல்லாக அடிங்க, ஃபுல்லாக அடிங்க.
ஆ மேலே கொடி ஃபுல்லாக ஃபுல்லாக பிடிங்க, இலைக்கெல்லாம் பிடிங்க.
சைடு சைடில் எப்படி பார்த்து பிடிக்கும்,
மிளகா தோட்டத்தில் ஒரு கார்னரில் பீன்ஸ் போட்டோம்ல, இப்போது அதுக்கு தான் மருந்து அடிச்சிட்ருக்குறாரு. அதுக்கும் சேர்த்து அடித்தா தான் நல்லது, இல்லைன்னா இதுலேயும் அதே பிரச்சனை தான் வரும்.
அடிக்கடி பிடிக்கணும்.
அப்படியே உரமும் போடுறாங்க. இந்த வேர் பக்கத்தில் ஒரு கரண்டியை வச்சு சொரண்டிட்டு அதில் போடுவாங்க பாருங்கள். அப்போ தான் நல்லா அது செழிப்பாக வளர்ந்து நிறைய காய் கொடுக்கும்.
நல்லா அடிங்கண்ணே, இது அவசரம் பண்ணணும். எனக்கு நல்லா ரெண்டு சைடுக்கும் பிடிக்கணும். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு இந்த இந்த பக்கம், இந்த பக்கம்.
அந்த உரத்தை கலந்து எடுங்க. வெறும் நீளம் இது மாதிரி தான் வந்து பாருங்க.
நம்ம வீட்டு தோட்டத்துக்கு திரும்ப வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா மல்லிகை செடி. என்னோடய மாமியாருக்கு என்னோடய மாமனார் மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மல்லிகைப்பூ செடி நல்லா வளருது. வெட்டி விட்டா நல்லா துளுர்த்து இருக்குது. அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி வீடியோ. மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.